இரண்டாம் அதிகாரம் பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான் அதற்கு கர்த்தர் போ என்றார் எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர் எப்ரோனுக்கு போ என்றார் அப்படியே தாவீது தன் இரண்டு மனைவிகளாகிய இஸ்ரேல் ஊராள அகினோவாமோடும் கர்மேல் ஊராளான அபிகாயிலோடும் கூட அவ்விடத்திற்கு போனான் அன்றியும் தன்னோடு இருந்த மனுஷரையும் அவர்கள் குடும்பங்களையும் கூட்டி கொண்டு போனான் அவர்கள் எப்ரோனின் சிற்றூர்களிலே குடியேறினார் அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் தேசத்து மனுஷர் சவுலை அடக்கம் பண்ணினவர்கள் என்று அவர்கள் அறிவித்த போது தாவீது கீழயா தேசத்து யாபேசின் மனுஷரிடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பி நீங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுலுக்கு இந்த தயவை செய்து அவரை அடக்கம் பண்ணின படியினாலே கத்தர் உங்கள் உங்களை ஆசீர்வதிப்பாராக கத்தர் உங்களை கிருபையும் உண்மையுமாய் நடத்துவாராக நீங்கள் இந்த காரியத்தை செய்தபடியினால் நானும் இந்த நன்மைக்கு தக்கதாக உங்களை நடத்துவேன் இப்போதும் நீங்கள் உங்கள் கைகளை திடப்படுத்திக் கொண்டு நல்ல சேவகராயிருங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுல் மறித்த பின்பு யூதா வம்சத்தார் என்னை தங்கள் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று அவர்களுக்கு சொல்ல சொன்னான் சவுலின் சவுலின் படைத்தலைவனான குமாரனாகிய குமாரனாகிய இஸ்போசேத்தே மகனாயிமுக்கு அழைத்து கொண்டு போய் அவனை கீழயாத்தின் மேலும் அசூரியர் மேலும் இஸ்ரேலின் மேலும் இப்ராஹீமின் மேலும் பென்யமின் மேலும் இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாகினான் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத் இஸ்ரேலின் மேல் ராஜாவாகிற போது நாற்பது இருந்தான் அவன் இரண்டு வருஷம் ராஜ்யபார பண்ணினான் யூதா கோத்திரத்தார் மாத்திரம் தாவீதை பின்பற்றினார்கள் தாவீது எப்ரோனிலே யூதா கோத்திரத்தின் மேல் ராஜாவாயிருந்த நாட்களின் இலக்கம் ஏழு வருஷமும் ஆறு மாதமும் நேரின் குமாரனாகிய அப்னே சவுலின் குமாரனாகிய ஆகிய இஸ்போசேத்தின் சேவகரை கூட்டிக்கொண்டு கொண்டு மகனாயின்

என்றான் அவன் நான் தான் என்றான் அப்பொழுது அப்னேர் அவனை நோக்கி நீ வலது பக்கத்திற்காகிலும் இடது பக்கத்திற்காகிலும் விலகி வாலிபரின் ஒருவனை பிடித்து அவனை உரிந்து கொள் என்றான் ஆசகேலோ விடமாட்டேன் என்று தொடர்ந்து போனான் பின்னும் அப்னேர் ஆசகேலே நோக்கி நீ என்னை விட்டு போ நான் உன்னை தரையோடு ஏன் வெட்ட வேண்டும் பிற்பாடு உன் சகோதரனாகிய யோவாவின் முகத்திலே எப்படி விழிப்பேன் என்றான்

அம்மா மேடு மட்டும் வந்தார்கள் அப்பொழுது அப்னேரை பின் சென்ற புத்திரர் ஒரே படையாக கூடி ஒரு மலையின் உச்சியிலே நின்றார்கள் பட்டயம் எப்போதும் சங்காரம் பண்ணிக்கொண்டிருக்க வேண்டுமோ முடிவிலே கசப்புண்டாகும் என்று அறியீரோ தங்கள் சகோதரரை விட்டு பின்வாங்கும்படிக்கு எந்த மட்டும் ஜனங்களுக்கு சொல்லாதிருப்பீர் என்றான் அதற்கு யோவா இன்று காலமே நீர் பேசாதிருந்து ஜனங்கள் அவரவர் தங்கள் சகோதரரை பின்தொடராமல் அப்போதே திரும்பி விடுவார்கள் என்று தேவனுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் யோவா எக்காலம் மோதினான் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் இஸ்ரவேலை தொடராமலும் யுத்தம் பண்ணாமலும் நின்று விட்டார்கள் அன்று ராம் முழுதும் அப்னேரும் அவன் மனுஷரும் அந்த வழியாய் போய் யோர்தானை கடந்து பித்ரோனை உருவ நடந்து தாண்டி மகனாயிமுக்கு போனார்கள் யோவா அப்னேரை தொடராமல் ஜனங்களை எல்லாம் கூடிவரச் செய்தான் தாவீதின் சேவகரில் பத்தொன்பது பேரும் ஆசகேலும் குறைந்திருந்தார்கள் தாவீதின் சேவகரோ மனுஷரிலும் அறுபது பேரை மடங்கடித்தார்கள் அவர்கள் ஆசகையிலே எடுத்து பெத்லஹேமில் உள்ள அவனுடைய தகப்பன் கல்லறையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் யோவாபும் அவன் மனுஷரும் ராம் முழுவதும் நடந்து பொழுது விடியும் போது எப்ரோனிலே சேர்ந்தார்கள்